சக்கரவர்த்தி, முன்பு ஒரு முறை காவிரியில் விழுந்து தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று ஓடியவளாயிற்றே, அதே தற்கொலை எண்ணம் மறுபடி ஏற்பட்டு அந்த கூரிய கட்டாரியினால் தன்னை பொங்கும் வியர்வையை துடைத்துக் கொண்டே உட்கார்ந்திருந்தேன். நல்ல வேளை பொழுது விடிந்தது. நான் பயந்தபடி எதுவும் நடந்துவிடவில்லை. புதிய பலம் பெற்றுவிட்ட நம்பிக்கையில் சின்னாதேவி முகமலர்ச்சியுடன் இருந்தாள். ஸ்நானம் செய்து புத்தாடை உடுத்திக் கொண்டாள். ஆ, அதன் பின்னர் அந்த கட்டாரியை ஊர்வலமாக எடுத்துச் சென்று அம்மன் கோவிலில் மீண்டும் வைத்துவிட்டு திரும்பினோம். சின்னாதேவியைப் போலவே வேறு மூன்று நான்கு நாட்டிய குமரிகளும் காமாட்சி அம்மாளின் வீட்டில் இருந்தார்கள். ஒவ்வொருவராக அவர்களுக்கும் இதே போன்ற கட்டாரி திருமணத்தை நடத்தி முடித்தார். எல்லாருக்கும் எல்லா விதமான பாதுகாப்பும் கொடுத்து தன் கடமையை முடித்துக் கொண்டு விட்டதாக நினைத்தாரோ என்னவோ, காமாட்சி அம்மாள் சில நாட்களில் காலமானார். உண்மையில் அவர் இருந்த வரையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. முத்துராசு என்ற அந்த முரடன் கொஞ்ச நாளாக பதுங்கியே இருந்தவன் காமாட்சி அம்மாள் இறந்ததும் பகிரங்கமாக வந்து தொல்லை கொடுக்க தொடங்கினான். மனசில் உறுதியில்லாத சில பெண்களும் சுகபோக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட சில பெண்களும் அவன் வலையில் விழுந்து விட்டார்கள். ஒரு நாள் என் தங்கை என்னிடம்
அண்ணா, நாம் இந்த கிராமத்தை விட்டு வெளியேறி விடுவதுதான் நல்லது.
என்று பயத்துடன் சொன்னாள். ஏன், என்ன நேர்ந்தது என்று கேட்டதற்கு
அந்த முத்துராசு என்னை தூக்கிக் கொண்டு போய்விடப் போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறானாம். வேலைக்கார கிழவி என்னை எச்சரிக்கையாக இருக்க சொன்னாள்.
யோசித்தேன். நான் ஆண்மகன்தான், போர்ப்பயிற்சிகள் பெற்ற வாலிபன்தான். ஆனால் ஒரு மன்னரின் சேனையுடன் சேர்ந்து கொண்டு எதிரியோடு மோதுவது வேறு, தனியாளாக அது ஒரு கிராமத்தில் ஒரு முரட்டு கும்பலுடன் சண்டையிடுவது வேறு. என்னால் அவனை ஜெயிக்க முடியாது. ஒருவேளை சண்டையிட்டு எனக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் பிறகு என் தங்கையின் கதி என்ன ஆவது? ஆகவே வீரத்தை காட்டுவதை விட விவேகத்தை கடைபிடிப்பதே மேல் என்று தீர்மானித்தேன். அன்று இரவு ஊர் மொத்தமும் அடங்கின பிறகு என் தங்கையை ஒரு கையிலும் உயிரை மறுகையிலும் பிடித்துக்கொண்டு அந்த கிராமத்தை விட்டு வெளியேறினேன். சக்கரவர்த்தி, அந்த இரவு நேரத்தில் என் தங்கை நடுங்கிய நடுக்கத்தை வார்த்தையால் சொல்ல எனக்கு தெரியவில்லை. என் கையை பிடித்துக்கொண்டு அவள் நடந்தபோது புயலில் அகப்பட்ட புல்லை போல அவள் மெல்லிய கரம் படபடப்பதை நான் உணர்ந்தேன்.
ஊரெல்லாம் சந்தோஷமாக பிரச்சனைகளற்று உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் எங்கள் இரண்டு பேரை மட்டும் கடவுள் ஏன் இப்படி துன்புறுத்த வேண்டும் என்று மனதிற்குள் அழுதேன். ஆனால் பொய்ச்சிரிப்பு சிரித்து பொய்க்கதைகள் பேசி தங்கைக்கு தைரியம் ஊட்டினேன். தெய்வ திருநாமங்களை உச்சரித்துக் கொண்டு விடிகாலை வேளையில் ஸ்ரீவில்லிபுத்தூரை அடைந்தோம். எங்கே போவது, யாரிடம் அடைக்கலம் கேட்பது என்று எதுவும் தெரியாமல் ஊருக்குள் நுழைந்தபோது எங்கு பார்த்தாலும் விழாக்கோலமாக இருந்தது. காரணம், வடபத்ரசாயியின் கோயிலில் உற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அது பங்குனி மாதம். உத்திர நட்சத்திரத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடத்துவதற்கான கோலாகலங்கள் நகரமெங்கும் நிறைந்திருந்தன. அன்று வெள்ளிக்கிழமை வேறு. கோவிலில் ஆண்டாளும் ரங்கமன்னாரும் ஊஞ்சலாடும் வைபவம். வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் பசியாற்றிக் கொண்டோம். அடுத்து இன்னொரு தைரியமும் இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையால் கிடைத்தது. உற்சவத்தை முன்னிட்டு ஆச்சாரிய வெங்கடதாத்தையா அந்த ஊருக்கு வந்திருக்கிறார் என்ற செய்திதான் அது. அவருடைய பெருமையை பற்றி முன்பே நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அன்று இரவு எல்லா வைபவங்களும் முடிந்து மடத்தில் அவர் தனியாக இருந்தபோது நானும் என் தங்கையும் அவரை சேவித்து எங்கள் கதையை சொன்னோம்.
சரி, இன்று ராத்திரி இங்கே மடத்தில் தங்கியிருங்கள். நாளை காலை நான் யோசனை செய்து வழி சொல்கிறேன்.
மறுநாள் காலை சின்னாதேவியை ஸ்நானம் செய்துவிட்டு வரும்படி சொல்லி அவளுடைய இடது புஜத்தில் சங்கும் வலது புஜத்தில் சக்கரமும் முத்திரை பொறித்தார்.
நீ இருந்தது சிறிய கிராமம். அங்கு உனக்கு நடத்தப்பட்ட திருமணச் சடங்கு அர்த்தமுள்ளதுதான் என்றாலும் அதற்கு சாதாரண மக்கள் கட்டுப்படுவார்களே ஒழிய முத்துராசு போன்ற போக்கிரிகள் பயப்பட மாட்டார்கள். ஆனால் இன்று உன்னை இந்த ஊர் வடபத்திரசாயி கோயிலின் தேவதாசியாக ஆக்கியிருக்கிறேன். அதற்கு அடையாளம்தான் இந்த சங்கு சக்கர முத்திரைகள். இந்த கோயிலின் பிரதிநிதியாக நீ எந்த ஊருக்கும் செல்லலாம், எந்த கோயிலிலும் ஆடலாம். உன்னை நெருங்க மன்னாதி மன்னரும் அஞ்சுவார்கள். இது உனக்கு தெய்வ திருக்காப்பு.
தாலியை அகற்றிவிடலாமா?
என்று என் தங்கை கேட்டாள்.
அது அது அப்படியே இருக்கட்டும். நீ மணமான மங்கை என்பதை அது குறிக்கும். ஆகையால் இன்னொரு வகையிலும் பாதுகாப்பு.
அதன் பின்னர் மெய்யாலுமே எந்த பயமுமின்றி நாடெங்கும் போய்க் கொண்டிருந்தோம். எந்த கோவிலில் ஆட அழைத்தாலும் போய் ஆடினாள் சின்னாதேவி. ஆனால் ஆச்சாரியரின் கட்டளைப்படி எந்த தனிப்பட்டவரின் மாளிகைக்கும் போவதில்லை என்பதில் மட்டும் உறுதியாகவே இருந்தோம். விஜயநகரத்தில் உள்ள பல கோவில்களிலும் இருந்து அழைப்பு வந்தது. போகலாமா வேண்டாமா என்று தயங்கிக் கொண்டிருந்தோம். பல வருட காலம் கடந்து விட்டதாலும் தாங்கள் சக்கரவர்த்தியாக அரியணை ஏறிவிட்டதாலும் பழைய சம்பவங்களெல்லாம் மறந்திருக்கும் என்று தோன்றியதால் அங்கே வந்தோம். ஆனால் தலைநகரில் கால் பதித்தது முதலே என் தங்கையின் கால் பலவீனப்பட்டது. அவள் மனமும் தான்
அண்ணா, ஆச்சாரியரின் ஆணையை மீறிவிடுவேனோ என்று எனக்கு பயமாயிருக்கிறது. மறந்துவிட்டதாக நினைத்திருந்ததெல்லாம் ஞாபகம் வருகிறது. சீக்கிரம் இந்த ஊரை விட்டு புறப்பட்டு விடலாம் அண்ணா.
என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அதற்கேற்றாற்போல் தாங்களே ஒரு நாள் மறைந்திருந்து அவள் நடனத்தை பார்த்ததாக யாரோ சொன்னார்கள். நாங்கள் தங்கியிருந்த நாட்டியக்காரிகள் வீதியிலும் யார் யாரோ வந்து ஏதேதோ விசாரிப்பதாக காதில் விழுந்தது. சக்கரவர்த்தி, என் வாழ்க்கையிலும் என் தங்கையின் வாழ்க்கையிலும் ஆட்டம் என்பது இரண்டாம் பட்சமாகிவிட்டது. ஓட்டம் என்பதே முதலாவதாக ஆகிவிட்டது. அவசர அவசரமாக குழுவினருடன் விஜயநகரத்திலிருந்து புறப்பட்டு விட்டோம். ஆனால் விதி எங்கள் பின்னாலேயே வந்தது. திருவண்ணாமலை வட்டாரத்தில் பாளையக்காரன் என்ற பெயரில் வழிப்பறி நடத்தி வந்த சிங்கபிரானிடம் சிக்கிக் கொண்டோம். அங்கிருந்து பிஜப்பூர் சுல்தானின் ஆட்கள் எங்களை நாட்டியத்திற்கு அழைப்பது போல ஏமாற்றி பிஜப்பூருக்கு கொண்டு சென்று விட்டார்கள். நல்ல காலம், ஆச்சாரிய வெங்கடதாத்தையா இரண்டாம் முறையும் எங்களை காப்பாற்றினார். என் தங்கையும் நானும் கிருஷ்ணா நதிக்கு மறுகரையில் உள்ள அவரது மடத்தில் பத்திரமாக தங்கினோம். ஆனால் பிஜப்பூர் சுல்தானின் படையில் நான் சேர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதற்கப்புறம் நடந்ததெல்லாம் தங்களுக்கு தெரிந்ததுதான் சக்கரவர்த்தி.
ஹெத்திராஜன் சொல்லி முடித்தான். ஆனால் இவ்வளவையும் தொடர்ச்சியாக சொல்லவில்லை. இதை படிப்பவர்களுக்கு குழப்பம் வரக்கூடாது என்பதற்காக நான் தான் சேர்த்துச் சொன்னேன். மற்றபடி நாங்கள் பல திவ்ய கஷேத்திரங்களை கடந்து கொண்டுதான் இருந்தோம். அரியேரே என் அம்பொன் சுடரே, செங்கண் கருமுகிலே, எரியே பவளக்குன்றே, நாள்தோள் எந்தாய், உனது அருளே பிரியா அடிமை எனக் கொண்டாய், என்று ஆழ்வார் போற்றிய திருக்குடந்தையிலும் பற்றிலார் பற்ற நின்றானே காலச்சக்கரத்தாய் கடலிடம் கொண்ட கடல் வண்ணா கண்ணனே என்று பாடிய திருவரங்கத்திலும் வழிபட்டுவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு வந்தீஸ்வரரை வணங்கி அழகர் கோவிலுக்கு வந்து மானியங்கள் வழங்கி முத்து கிரீடமும் பச்சை பதக்கமும் சமர்ப்பித்து மதுரை வந்து மீனாட்சி தேவி சொக்கநாதரின் சந்நிதிகளில் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து தேவிக்கு வைரக்கம்மலும் வைடூரிய பதக்கமும் பச்சை கம்மலும் முத்து மூக்குத்தியும் காணிக்கை அளித்து ஸ்ரீவில்லிபுத்தூரை நோக்கி எங்கள் பயணம் தொடர்ந்தது. சின்னாதேவியும் எத்திராஜனும் தங்கியிருந்த கிராமத்தை நெருங்குகையில் எத்திராஜனை கேட்டேன், ஒன்று மாத்திரம் எனக்கு விளங்கவில்லை எத்திராஜா, அந்த கட்டாரியை எதற்காக ஆச்சாரியர் எடுத்து வரச் சொன்னார்? எத்திராஜன் பெருமூச்சு விட்டான்.
முதலில் அந்த கட்டாரி அதே அம்மன் கோவிலில் அதே இடத்தில் இருக்குமா என்பதுதான் என் பயம். கிட்டத்தட்ட ஏழு வருடங்களாகிவிட்டதே சக்கரவர்த்தி.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பாக்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பாக்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.